வணக்கம், சீயோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பிக்கப்பு, பெரிய பிக்கப்பு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு. இந்த வண்டியில் என்னன்னா பார்த்தீங்கன்னா சென்சாரே வராது. டிஐ வண்டி, டிஐ வண்டி சென்சார் இல்லாத வண்டி வேணும். அதே மாதிரி எனக்கு கொஞ்சம் பட்ஜெட் கொஞ்சம் கம்மியில் வேணும், அதேமாதிரி பெரிய வண்டி குவாலிட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வண்டி வந்து வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். வண்டி வண்டி பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. சைடு ஆங்கிள் எல்லாமே வந்து புதுசாக போட்டிருக்கு. டயர் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் புதுசு. உங்களுக்கு பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பைசா கண்டிஷனில் இருக்கும். உள்ள சீட் கவர் எல்லாமே போட்டிருக்கு. வண்டிக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையும் செய்ய வேணாம். வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிங்கனாவே போதும். மீதி எல்லாமே வண்டியிலே இருக்கும். வண்டி இன்ஜின் கீர் பாக்ஸ் தெளிவாக இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டிஐ வண்டி. டிஐனாவே உங்களுக்கே தெரியும் எந்த வேலையுமே வண்டியில் வைக்காதுன்னு சொல்லிட்டு. வண்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி, ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்குள்ளே கைப்பணம் போட்டிங்கன்னா பெரிய வண்டி பிக்கப்பு மேல்கட்டு வண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அதேமாரி இந்த வண்டி எடுக்கிறோம், நம்ம லோன் வந்து வெளியூரில் இருக்கிறோம், லோன் பண்ணி தருவீங்களான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கனாலும் லோன் பண்ணி கொடுக்கலாம். அதேமாரி இதில் ஏதாவது சின்ன சின்ன ஒர்க் இருந்தாலும் நாமளே செஞ்சு கொடுத்துருவோம். நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, நீங்கள் எங்கேயும் போய் அலைய தேவையில்ல. வேணும்னா உங்களுக்கு உங்களோட திருப்திக்கு ஒரு மெக்கானிக் வச்சு செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. அடிப்படாத வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட்டே வண்டியில் இருக்காது. அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வண்டி வேணும்னாலும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம்.